ஹாய், இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நம்ம ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். அந்த வீடியோல இந்த மாதிரி நீங்க ஒரு கொஸ்டினை கேட்டு பாருங்க, ஒரு சென்டென்ஸை மேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். அதே இதை பார்ட் டூவா இன்னைக்கு பார்க்க போறோம். எப்படி ஒரு சென்டென்ஸை நம்ம மேக் பண்ணணும், என்னெல்லாம் கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அந்த சென்டென்ஸ்ல யார் அப்படின்னு கொஸ்டின் கேளுங்க. நெக்ஸ்ட் என்ன செய்தார், யாருக்கு யாரை, என்ன எதை எப்படி, எங்கே எப்போது, இதெல்லாம் ஒரு சென்டென்ஸ்ல நீங்க கொஸ்டினா கேட்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு சென்டென்ஸ் பாருங்க. அழகான பெண் பச்சை நிற ஷூ அணிந்திருந்தாள். இந்த சென்டென்ஸை நல்லா பாருங்க. இது என்ன டென்ஸ் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். நம்ம வேர்டை பாருங்க, அணிந்து இருந்தாள் அப்படின்னு இருக்கு. அணிந்து இருந்தாள் அப்படின்னா பாஸ்ட்ல கண்டினியூஸா சொல்றாங்க. அணிந்து இரு இருந்தாள் அப்படிங்கிற வேர்டை நோட் பண்ணுங்க, அதுதான் பாஸ்ட் கண்டினியூஸ். அணிந்தாள் அப்படின்னு சொல்லும் போதுதான் பாஸ்ட் டென்ஸ். இங்க அணிந்து இருந்தாள் அப்படின்னு சொல்லும் போது பாஸ்ட் கண்டினியூஸ். நல்லா புரிஞ்சுக்குங்க. அணிந்தாள் அப்படின்னா தான் பாஸ்ட் டென்ஸ், அணிந்து இருந்தாள் அப்படின்னா பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ். ஓகே, நம்ம பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ்னு நமக்கு தெரிஞ்சிருந்துச்சு. இப்போ கொஸ்டினை கேட்கலாமா? யார் அப்படின்னு கொஸ்டின் கேளுங்க. அழகான பெண் அப்படின்னு கிடைக்குது. அழகான பெண் அப்படின்னா the beautiful girl. என்ன செய்தார்? அணிந்திருந்தாள். அணிந்திருந்தாள் அப்படின்னா அணியிறது அப்படின்னா வியர். இப்போ அணிந்து இருந்தாள் அப்படின்னு பாஸ்ட் கண்டினியூஸ்ல சொல்றதுனால வாஸ் வியரிங். யாருக்கு யாரை அப்படின்னு கேட்கும் போது இங்க கொஸ்டினுக்கு ஆன்சர் கிடைக்காது. என்ன எதை அப்படி எப்படி, இதுல ஏதாவது ஒரு கொஸ்டின் கேளுங்க. என்ன அணிந்திருந்தால்? பச்சை நிற ஷூ அணிந்திருந்தாள். எதை அணிந்திருந்தால்? பச்சை நிற ஷூ அணிந்திருந்தாள். இந்த என்ன எதை அப்படின்னு கேட்கும் போதே நமக்கு ஆன்சர் பச்சை நிற ஷூ அப்படின்னு கிடைக்குது. So the beautiful girl was wearing a green shoe. Okay, புரிஞ்சதா? The beautiful girl was wearing a green shoe. Next one, ஜானும் அவரது மாமாவும் தங்கள் பள்ளியில் வேலை செய்து கொண்டு இருந்தனர் அப்படின்னு கிடைக்குது. இது என்ன டென்ஸ்? செய்து கொண்டிருந்தனர். ஓகே, கொண்டு அப்படிங்கிற வேர்டு பாருங்க, கொண்டு இருந்தனர் அப்படின்னு பாஸ்ட் கண்டினியூஸ்ல தான் இதையும் சொல்றாங்க. சோ ஜானும் அவரது மாமாவும், யார் அப்படின்னு கேட்டா ஜானும் அவரது மாமாவும், ரெண்டு நபர்கள் இருக்காங்க. So John அண்ட் அவரது மாமா சொல்லும்போது அண்ட் his uncle. ஓகேவா? அவரது மாமா அப்படின்னு சொல்லும்போது ஜான் அண்ட் his uncle என்ன செய்தார் அப்படின்னு கேட்கும்போது வேலை செய்து கொண்டிருந்தனர் அப்படின்னு ஆன்சர் கிடைக்குதா? அப்போ வேலை அப்படின்னா என்ன? ஒர்க். செய்து கொண்டிருந்தனர் அப்படின்னு பாஸ்ட்ல கண்டினியூஸா சொல்றாங்க. So John and his uncle, ஒன்னு வாஸ் வரும் இல்லைன்னா வேர் வரும் பாஸ்ட்ல. இங்க ரெண்டு நபர்கள் ப்ளூரல்ல இருக்கனால நம்ம வேர் யூஸ் பண்ணணும். John and his uncle were working, கண்டினியூஸ்னால working ING சேர்க்கிறோம். வேர் ஒர்க்கிங் யாருக்கு யாரை அப்படின்னு கேட்கும்போது இங்க ஆன்சர் கிடைக்காது. என்ன எதை எப்படி, என்ன செய்து கொண்டிருந்தால் வேலை செய்து கொண்டிருந்தாலும் சேம் ஆன்சர் தான். ஸோ எழுத வேணாம். எங்கே அப்படின்னு கிடைக்குது. எங்கே அப்படின்னா தங்கள் பள்ளியில் அப்படின்னு ஆன்சர் கிடைக்குதா? தங்கள் அப்படின்னா அவங்களோட பள்ளியிலேயே வேலை செய்து கொண்டிருந்தனர். அவர்களோட அவர்களுடைய அப்படின்னு சொல்லும்போது தேர் அப்படின்னு மீனிங். அப்போ இன் தேர், தேர் அப்படின்னா அவர்களுடைய அப்படின்னு மீனிங். இன் the school, பள்ளினா school. John and his uncle were working in their school. Next one, பறவை உணவை சாப்பிட்டது. இது என்ன டென்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். சாப்பிட்டது அப்படின்னா பாஸ்ட்ல சொல்றாங்க. சோ இது பாஸ்ட். இப்போ கொஸ்டின் கேட்கலாமா? யார் அப்படின்னு கேட்கா பறவை அப்படின்னு ஆன்சர் கிடைக்குது. அப்போ the bird என்ன செய்தது? சாப்பிட்டது. அப்போ பாஸ்ட்ல சொல்றாங்க. ஈட்டோட past ate. The bird ate. என் யாருக்கு யாரை அப்படின்னா இல்ல, என்ன எதை எப்படி, என்ன சாப்பிட்டது அப்படின்னா உணவை அப்படின்னு ஆன்சர் கிடைக்குது. உணவு அப்படின்னா ஃபுட் அப்படின்னு நமக்கு தெரியும். The food. The bird ate the food. Next one, என் சகோதரி மருத்துவமனையில் வேலை செய்கிறாள். என் சகோதரி மருத்துவமனையில் வேலை செய்கிறாள் அப்படின்னு பிரசன்ட்ல சொல்றாங்க. செய்கிறாள், இந்த வேர்டை பார்த்தாலே தெரியும் பிரசன்ட் அப்படின்னா. யார் அப்படின்னா இங்க என் சகோதரி. என் சகோதரி அப்படின்னா my sister.
என்ன செய்தார் அப்படின்னா வேலை செய்கிறாள் அப்படின்னு ஆன்சர் கிடைக்குதா? அப்போ my sister, இது பிரசன்ட் டென்ஸ், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மை சிஸ்டருங்கிறது சி, ஓகேவா, அவள் அப்படின்னு அர்த்தம். சி, he, she, it வந்தா வேர்போட எஸ் எப்பவுமே வரும், நமக்கு பேசிக்கா நம்ம தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ இங்க ஒர்க் அப்படின்னு வராது, ஒர்க்ஸ், ஒர்க்ஸ் எஸ் சேர்ந்து வரும். ஏன்னா இந்த இடத்துல girl, she, she works, he works, it works. Okay, he she it வந்தா வேர்போட எஸ் கண்டிப்பா சேர்க்கணும். எஸ்ஓ இஎஸ்ஓ இந்த மாதிரி வரும். ஓகேவா, பேசிக்கா தெரிஞ்ச விஷயம்தான். நெக்ஸ்ட் யாருக்கு யாரை அப்படின்னு கேட்கும் போது இங்க விடை இல்லை. என்ன எதை எப்படி அப்படின்னாலும் விடை இல்லை. எங்கே அப்படின்னா மருத்துவமனையில் அப்படின்னு விடை கிடைக்குது. எங்க வேலை செய்தார்? மருத்துவமனையில் வேலை செய்தாள் அப்படின்னு கிடைக்குது. My sister works in the hospital. Okay, in the hospital, அவ்வளவுதான். நெக்ஸ்ட் ஒன், என் நண்பன் லண்டனில் இருந்து வந்தான். இது என்ன டென்ஸ் அப்படின்னு பாருங்க. வந்தான் அப்படின்னு இருக்கு. வந்தான் அப்படின்னாலே நமக்கு பாஸ்ட் டென்ஸ் அப்படின்னு தெரிஞ்சிரும். இப்போ யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டா என் நண்பன், my friend. வந்தான் அப்படின்னா கம், அதோட பாஸ்ட் வந்து கேம். My friend came. இந்த இடத்துல நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுவீங்க. டென்ஸை வச்சு தான் நம்ம இங்கவே சென்டென்ஸ் மேக் பண்றோம். என்ன டென்ஸ்ன்னு பாக்குறது ரொம்பவே முக்கியம். My friend is came அப்படின்னு எழுதக்கூடாது, வாஸ் கேம் அப்படின்னு எழுதக்கூடாது. டென்ஸ் வந்து பாஸ்ட் டென்ஸ்ல சப்ஜெக்ட் பிளஸ் வெர்ப் டூ தானே. ஸோ my ஃப்ரெண்டுக்கு அடுத்து கேம் அப்படிதான் வரணும். ஐ ஏட், ஐ கேம், இதுதான் past tense. Subject verb two. So my friend came. அதே மாதிரி தான் எல்லா சென்டென்ஸ்லையுமே டென்ஸை வச்சு தான் நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ணுறோம். ஸோ டென்ஸை ஞாபகம் வச்சுட்டு அதோட ஃபார்மட்டை ஞாபகம் வச்சுட்டு இஸ் வருமா, வாஸ் வருமா, வேர் வருமானு நல்லா கவனிச்சு பார்த்து எழுதுங்க. அதுதான் ரொம்பவே முக்கியம். My friend came, யாருக்கு யாரை அப்படின்னு கேட்டா ஆன்சர் இல்லை. என்ன எதை எப்படின்னு கேட்டாலும் ஆன்சர் இல்லை. எங்கே இல்லை. எப்போது அப்படின்னாலும் சாரி எங்கே அப்படின்னா லண்டனில் இருந்து அப்படின்னு ஆன்சர் கிடைக்குது. எங்கே இருந்து வந்தான்? லண்டனில் இருந்து வந்தான், ஆன்சர் கிடைக்குதா? சோ இருந்து அப்படின்னா நமக்கு தெரியும் ஃப்ரம் அப்படின்னு. So my friend came from London.
ஓகே, என்ன செய்த, யார், என்ன செய்தார், எங்கே இருந்து வந்தார், ஒரு சென்டென்ஸ் வந்துருச்சு. நெக்ஸ்ட் ஒன், பூனை படுக்கையின் மீது தூங்கி கொண்டிருக்கிறது. லாஸ்ட் ஒன்ன பாருங்க, தூங்கி கொண்டு இருக்கிறது அப்படின்னு பிரசன்ட்ல கண்டினியூஸ், கொண்டு இருக்கிறது. ஓகேவா? Present continuous. நம்ம வேர்டை வச்சுதான் நம்ம பிரசண்டா பாஸ்டா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். சப்ஜெக்ட் பூனை, யார் அப்படின்னா பூனை, த கேட். இது present continuous. So subject plus is plus I N G, வெர்போட ING வருமா? ஸோ the gate எழுதியாச்சு. என்ன செய்த, என்ன செய்தது அப்படின்னா தூங்கி கொண்டிருந்தது அப்படின்னு கிடைக்குது. அப்போ த கேட் அப்படிங்கிறது சிங்கிளா, ஸோ is sleeping. இது ப்ரெசன்ட் கண்டினியூஸ்னால is sleeping. இதுவே பாஸ்ட்ல இருந்துச்சுன்னா வாஸ் ஸ்லீப்பிங். ஓகேவா? இது த கேட்டுங்கிறது it, oh it is sleeping, present continuous. The cat is sleeping. யாருக்கு, யாரை அப்படின்னா இங்க ஆன்சர் இல்லை. என்ன, எதை, எப்படி அப்படின்னாலும் என்ன செய்ததுன்னாலும் ஸ்லீப்பிங் தான். ஸோ எழுதியாச்சு, விட்டுருங்க. எங்கே அப்படின்னா படுக்கையின் மீது. படுக்கை அப்படின்னா கவுச். ஓகேவா? படுக்கையின் மீது, மீது சொல்லுது அப்படின்னா மேல, படுக்கையின் மீது தூங்கி கொண்டிருந்தது அப்படின்னா on the, on the, on the couch. Okay, the cat is sleeping on the couch. புரிஞ்சதா? ஃபர்ஸ்ட் என்ன டென்ஸ்ல இருக்குன்னு பாருங்க. அந்த டென்ஸை வச்சுதான் நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ண போறோம். நெக்ஸ்ட் இதை நீங்க அப்ளை பண்ணணும். ஸோ ஒரு சென்டென்ஸ் ரெடி ஆயிரும். சென்டென்ஸ் வச்சுதான் இங்க இஸ் வருமா இல்லை வெர்பு டூ வருமா அது வரும். ஓகே, முக்கியமான விதயம் விஷயம் இதுதான். ஒன்று டென்ஸ் என்னன்னு பார்க்கணும். நெக்ஸ்ட் இதை அப்ளை பண்ணி பார்க்கணும். ஒரு சென்டென்ஸ் ரெடி ஆயிரும். அவர்கள் சனிக்கிழமை இரவு படம் பார்ப்பார்கள். இது என்ன சென்டென்ஸ்னா, போன வீடியோல, அதாவது இதே ஃபார்மேட்ல நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் அதுல கொடுத்த ஹோம்ஒர்க் தான். இதை நிறைய பேர் கரெக்டாகவும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சில பேர் கொஞ்சம் ராங்காகவும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இதுக்கான ஆன்சரை சில பேர் உங்க வீடியோல சொல்லி காமிங்க அப்படின்னா சொல்லியிருந்தீங்க. அதுக்காக தான் இதை நான் சொல்ல போறேன். அவர்கள் சனிக்கிழமை இரவு படம் பார்ப்பார்கள் அப்படின்னு நான் ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தேன். இதுக்கு என்ன விடை அப்படின்னா, யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டா அவர்கள் அப்படின்னு கிடைக்கும். சரியா? இப்போ நம்ம இது என்ன டென்ஸ்ன்னு ஃபர்ஸ்ட் பாத்துக்கலாம். இது வந்து பார்ப்பார்கள் அப்படின்னா இனிமே தான் பார்க்க போறாங்கன்னு அர்த்தம். ஸோ இது வந்து ஃபியூச்சர் டென்ஸ் இல்லையா? ஃபியூச்சர் டென்ஸ்னா நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? வில் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? டென்ஸை வச்சுதான் நம்ம வந்து சென்டென்ஸே மேக் பண்ணணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா டென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துட்டு தான் இந்த கொஸ்டினை ஃபுல்லா நீங்க அடுத்து அப்ளை பண்ணணும். இதை ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். யார் அப்படின்னா அவர்கள் அப்படின்னு ஆன்சர் கிடைக்குது. ஸோ they. Next என்ன செய்தார் அப்படின்னு கேட்கணும். அப்பனா பார்ப்பார்கள் அப்படின்னு தான் ஆன்சர் கிடைக்கும். என்ன செய்தார்கள்னா பார்ப்பார்கள். இங்க பார்ப்பார்கள் அப்படின்னு இருக்கு. பார்ப்பார்கள் அப்படின்னா சி சொல்லலாம், வாட்ச் சொல்லலாம், லுக் அப்படின்லாம் எல்லாம் என்ன வேணாலும் உங்களுக்கு தோணலாம். ஆனா இந்த இடத்துல படம் அப்படிங்கிற மென்ஷன் ஆயிருக்கா? சோ படம்னா நம்ம மூவி அப்படின்னு தெரியும். மூவியை நம்ம எப்பவுமே மூவின்னு சொன்னாலே நம்ம போட வேண்டியது பார்ப்பார்கள், அதுக்கு பதிலா வாட்ச். மூவினாலே வாட்ச் தான். ஏன்னா சீங்கிறது மேலோட்டமா பாக்குறது, வாட்ச்ங்கிறது நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணி பாக்குறது. ஸோ ஓகேவா? அதனால நம்ம படம் பார்ப்பார்கள் அப்படின்னாலே வாட்ச் தான் யூஸ் பண்ணணும். மூவினாலே வாட்ச். நம்ம நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஏதோ ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்க்க போறீங்க, அதை நீங்க வாட்ச் அப்படிதான் சொல்லணும், சி அப்படின்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி உங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணி எதுல நீங்க ஒரு விஷயத்த நீங்க பார்க்க போறீங்களோ அந்த இடத்துல வாட்ச் அப்படிதான் யூஸ் பண்ணணும். இது ஃபியூச்சர் டென்ஸ்னால நம்ம will watch, they will watch. யாருக்கு யாரை அப்படின்னா இங்க ஆன்சர் இல்ல. என்ன எதை அப்படின்னா படம் அப்படின்னு ஆன்சர் கிடைக்குதா? என்ன பார்ப்பார்கள் அப்படின்னா படம் பார்ப்பார்கள். படத்துக்கு மூவி அப்படின்னா பேரு. ஸோ மூவிய the movie அப்படின்னு எழுதணுமா, அ மூவி அப்படின்னு எழுதணுமா அப்படின்னு கன்ஃபியூஷன் இருக்கும். அ மூவி அப்படின்னா ஒரு படம் அப்படின்னு மீனிங். The movie அப்படின்னா குறிப்பிட்ட ஒரு படம், ஒரு ஒரு படத்தை மென்ஷன் பண்ணி சொல்லும் போது the movie அப்படின்னு யூஸ் பண்ணணும். ஸோ இவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, அவர்கள் சனிக்கிழமை இரவு படம் பார்ப்பார்கள் அப்படின்னு எந்த இதுவும் மென்ஷன் பண்ணாமே போட்டுட்டாங்க. நீங்க அ போட்டாலும் ஓகே தான், த போட்டாலும் ஓகே தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த மூவி என்னன்னு தெரியும். ஸோ the போடுறது பெஸ்ட். ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்னா அதை குறிப்பிட்டு தான் ஒரு படத்தை சொல்ல வேண்டிய வாய்ப்பு இருக்கு. ஸோ the movie use பண்ணுங்க. ஒரு படம் அப்படின்னு சொன்னா நீங்க அ மூவி அப்படின்னு போடலாம். இங்க ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், இந்த படத்தை தான் பார்க்க போறோம்னு ஏற்கனவே தீர்மானிச்சுதான் வச்சிருப்பாங்க. ஸோ the movie போடுறது பெஸ்ட். அ மூவியும் போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட் என்ன எதை கேட்டுட்டோம். எங்கே அப்படின்னா இல்ல, எப்போது அப்படின்னு கேட்கும்போது சனிக்கிழமை இரவு அப்படின்னு ஆன்சர் கிடைக்குது. சனிக்கிழமை அப்படின்னா சாட்டர்டே, இது ஒரு டே. டேஸை யூஸ் பண்ணும்போது நம்ம எப்பவுமே அதுக்கு முன்னாடி ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணணும். அந்த ப்ரிப்போசிஷன் என்னன்னா ஆன். டேஸுக்கு முன்னாடி ஆன்கிற ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணணும். ஆன் சாட்டர்டே, இதை தான் எல்லாரும் மிஸ் பண்றீங்க. ஆன் சாட்டர்டே இரவு அப்படின்னா நைட் அப்படின்னு மிஸ் பண்ணிக்கலாம். நான் அன்னைக்கு சனிக்கிழமை மதியம் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ சனிக்கிழமை சாட்டர்டே ஆஃப்டர்நூன், இங்க வந்து இரவு இல்ல மதியம் அப்படின்னு போட்டிருந்தேன், ஞாபகம் இல்ல. மதியம், மதியம்னா ஆஃப்டர்நூன், இரவுனா நைட் போட்டுக்கலாம். ஓகே, இதுதான் அதுக்கான answer. They will watch the movie on Saturday afternoon.